ஹாய், இன்னைக்கு கேரளா வந்து மூணாவது நாள். நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கு இதுக்கப்புறம் வந்து போகிற டைம்ல போகிற ரோட்ல என்னென்ன இருக்குன்றத இந்த வீடியோல நான் எடுக்க போறேன்.
மலை உயரமா இருக்கு. நாங்க உயரத்துல வந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த உயரத்துலயே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வீடு கட்டியிருக்காங்க.
அதனால அதை அப்படியே போற வழியில நான் எடுத்துட்டு போறேன்.
சூப்பரா
ஏன்னா நாங்க வரும்போது இருட்டுல வந்தோம், போகும்போது பகல்ல போறதுனால நான் எல்லாத்தையுமே எடுக்கிறேன்.
இருக்கு. நான் சொல்றது உப்பு காரம் உப்பு காரம். சாதனா தான் அவங்க இருக்கிற அந்த வெள்ளை எவ்வளவு பெருசா இருக்கு. ம். அப்பா. இந்த வரைக்கும் தான் உட்காந்துருக்கியா?
அந்த புள்ள வந்து நம்ம வீட்டுல கட்டும்போது அவங்களுக்கு பழக்கம் வெளில கட்டி விட்டுருக்காங்க. போட்டாலுமே எனக்கு நல்லா இருந்துச்சு. எனக்கு
பாறை.
தம்பி அப்படியே இருக்கியா? மூஞ்ச அடிக்கிட்டா?
இப்போ இந்த ரோட்டு வழியாக தான் நம்ம போகணும். காரை நிப்பாட்டி போட்டிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சேரல, செட் ஆகல, எல்லாம் வாமிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் சரணுக்கு, அப்புறம் அங்கிட்டு ரஞ்சித் மாமா. நான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன் வெளியில இறங்காம. இந்த ரோட்ல போகணும். அடுத்து சாதனா ரஞ்சிதாமா ஃபர்ஸ்ட் சரணு ஒரு மாதிரி இருக்கு. ஆ ரஞ்சிதம்மா எடுத்துருச்சு. சாதனா நெக்ஸ்ட் ட்ரை பண்ண போறா, எடுக்க போறா. அது எனக்கு தான் இந்த மாதிரிலாம் செட் ஆகாது. அண்ணன் டீ வடை இந்த இதெல்லாம் வந்து நான் வந்து மூணு நாளுமே அவாய்ட் பண்ணிட்டேன். ஆ மாட்டிக்கிட்டாங்க. சாதனா நீ எடுக்க போறியா? சேர்ல அம்மா கொசு மாதிரி இருக்கம்மா. இருக்கு குரங்கு மாதிரி இருக்கு. சரணு அம்மா எங்க போய் ஸ்டில் கொடுக்குறது வர்றா? எப்பெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு சாதனா டிராவல் பண்ண யார் யாருக்கு இந்தந்த பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. வரும்போது சரண் ஒரு மாதிரி இருக்குன்னா இப்ப நான் எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாரும் வாந்தி எடுத்துட்டு இருக்காங்க. செம்மையா இருக்கு. ஒரு மாதிரி மலை பகுதியில வர மாதிரி வெயிலே தரல, நிறைய காத்து, குளிரா இருக்கு இந்த இடம், நல்லா இருக்கு.
எங்க அம்மா எங்களை மாதிரி ஆயிட்டாங்க. முன்னுக்குலாம் எங்க அம்மா நான் இந்த எங்க வீட்டுல வந்து நான் தான் அதிகமா செல்ஃபி எடுக்கிற ஆளு. என் கூட விசாகனை சேர்ந்தா நான் எடுப்பேன், என் கூட எல்லாரும் நிப்பாங்க. இப்ப எங்க அம்மா எங்கேயாச்சும் நின்னுட்டு அம்மா என்ன இங்கே எடுமா அங்கே எடுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இங்க ஒரு இடம் கண்டுபிடிச்சி வந்து நிக்கிறாங்க. கார் வந்து அங்க நிக்குது. நானும் அம்மாவும் செல்ஃபி எடுக்க வந்து எங்களை விட்டுட்டு போக போறாங்க பாருங்க. கிளம்பிருங்க. என்ன பண்ற?
அட்லீஸ்ட் வந்து ஏதாவது பழங்கள்லாம் இருக்கிற இடத்துல நிக்கலான்னு பார்த்தா, இந்த பலாப்பழம், ரிச்சி பழத்தெல்லாம் நிக்கலான்னு பார்த்தா இடமே இல்லை. அதனால அங்கெல்லாம் நிக்க முடியல, டிராபிக்கா இருந்துச்சு, முடக்கு முடக்கா இருக்கு. அதனால இந்த இடத்துல தம்பி நிறுத்தவும் பார்த்தோம். ஏதோ ஒரு ஆசை, நம்ம எப்படி போட்டோ எடுப்போம்.
என்னமா பண்ற? எங்க அம்மா இப்படி சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் என் தம்பி போட ட்ரிப்பு தான் இந்த ட்ரிப்பு. ஏன்னா எங்க அம்மா எங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால எங்க அம்மாவை சந்தோஷமா வச்சுக்கணுங்கிறது எங்களோட ஆசை. அதனாலதான் எவ்வளவு செலவானாலும் வரணும்ட்டு. அதே மாதிரி எங்க அம்மா வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்றது இதுக்காகவே ஒரு தனி வீடியோ போடணும்னு நாங்க சொல்லியிருக்கோம்.
ஆமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உம் எங்க அம்மாவோட ரொம்ப சந்தோஷம். செம்ம காத்து. சாதனாவோட ட்ரெஸ் கிழிஞ்சிடுச்சா, புது ட்ரெஸ் சாதனா. நிறைய காய் பழம் பூ இந்த மாதிரி தெரியாததாவே இருக்கு. அம்மா அம்மா இங்கெல்லாம் கேஷுவலா நிக்காதம்மா. நான் பயப்படுறேன். அவங்க பாருங்க. சாதனா எப்படி இருந்துச்சு வாந்தி?
வந்தேன், ஆனா காத்து வேகமா அடிச்சு இந்த இதுல போய் மாட்டிட்டேன்.
ம்
மயக்கம் வந்துருச்சு, நான் அப்படியே கேரி ஆயிடுச்சு.
எல்லாம் வாந்தி எடுத்து கேரி ஆயிடுச்சு.
அது ஏசினால முன்னாடி டோர் க்ளோஸ் பண்ண விட்டாருன்னு வெயிட் பண்றேன்.
கார்ல ரேஸ் அடுத்த அம்மா அங்க செல்ஃபி எடுக்க போகுது. எங்க அம்மா பண்ற சேட்டெல்லாம் என் தம்பி பாத்துக்கிட்டு இருக்கான். அவன் சரன்னு பாக்குறான். கேரளா போயிட்டு வந்தாச்சு. ஜங்ஷன் வந்துட்டோம். டீ இடையில வரும்போது டீ மட்டும் தான் குடிச்சோம், வேற எதுவும் சாப்பிடல. ஏன்னா எல்லாருக்கும் செட் ஆகாது, செட் ஆகல அப்படின்றதுக்காக. மணி இப்போ வந்து அஞ்சாக போகுது. அஞ்சு மணிக்கு நாங்க போன டைமே இங்க ஜங்ஷன்ல வந்து ஒரு திண்டுக்கல் பிரியாணி பார்த்தோம். கடையில போன டைமே நான் சொல்லியிருப்பேன். இந்த தடவை வந்து இருந்துச்சு, அதனால எல்லாரும் வாங்கியாச்சு. Biryani, chicken sixty five, dalcha, வெங்காய பச்சடி. அம்மா சாப்பிட
வண்டி தான் ரன்னிங்ல இல்ல, சாப்பிட்றதுக்கு மியூசிக் போட போறேன்.
ம், சாப்பிட்றதுக்கே
அவங்க ரெண்டு பேரும் அங்க சார்.
ஏய், எங்களுக்கெல்லாம் செட் ஆகாத மணி காத்துலாம் மாதிரி எல்லாத்துக்குமே செட் ஆகாது வீட்டுல.
அம்மா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு பிரியாணி.
நல்லா இருக்கு.
மாமா பிரியாணி வந்தா மெய் மறந்துட்டாரு போல அவரு.
மணி சரணும் அங்க சாப்பிடுறாங்க ரெண்டு பேரும். வெளியில வெயில், அதனால.
வாங்கிட்டு வந்து.
இதான் சரண். சரண் ஃப்ரெண்டுகிட்ட வந்து இந்த கார் தான் வாங்கிட்டு வந்தான். இந்த காரன் இந்த கார் எங்களை சூப்பரா கொண்டு வந்துச்சு.
நான் வரப்பதான் ஆப்போசிட் வண்டி வந்து பார்த்துட்டு இருந்தேன், நம்பர் எங்கேயோ பார்த்தேனே அப்படின்னு.
ஓகே.
சொல்லுமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சேஃபாக ரீச் ஆயாச்சு. ஃபஸ்ட்டு thank யாருக்கு பண்ணால் என் ஃப்ரெண்டு மணிக்கு பண்ணணும். நான் இவன் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இவன் தான் எனக்காக வந்தா. பத்து வருஷம் மேலே எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு. வேற
நாங்க எல்லாம் வந்தாச்சு. சாயங்காலம் மணி ஆறாயிடுச்சு. மணி வந்து சூப்பரா கார் ஓட்டிட்டு சூப்பரா கொண்டு வந்து எங்களை இறக்கி விட்டான். ஐயா சொல்லுங்கப்பா மீதி நான் சொல்லிட்டேன். சரண் சொல்லு.
ஆமா, மணிக்கு தான் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும், thank you சொல்லணும். ஏன்னா வந்து ஆஹ் இவ்வளவு ஷேப்பா வந்து கொண்டு போனதெல்லாம் எங்களால முடியாது. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் அப்புறம் நல்லா சுத்தி பார்த்தோம். சரண் வந்து ஆஹ் வேணுங்கிறதையும் வாங்கி கொடுத்தா, எந்தெந்த இடம் போய் காட்டணுமோ ரெண்டு பேரும் சேர்ந்து. ஏன்னா மணிக்கு வந்து அவங்க இடம்லாம் எல்லாம் தெரிஞ்சதுனால ரெண்டு பேரும் கூட்டிட்டு போய் எங்களை ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ண விட்டுட்டான்.
மணி இங்க பார்க்கணும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மணி நல்லா செரிமானமாக்குனாரு எல்லாத்தையும்.
ஹாப்பி. ஆமா.
நாங்கெல்லாம் டக்குன்னு தூங்கிட்டா கூட மணி ஒரு செகண்ட் கூட இல்லாம வந்து ரெஸ்டே இல்லாம ஓட்டிட்டே இருந்தாரு.
ஆ அது ஒரு ஆளா ஓட்டினா, ஒரு டிரைவர் தான்.
ஆமா, ஒரு ஆ- ஒரே ஆள்.
போகும்போது இவன் தான் ஓட்டினா, வரும்போது இவன் தான் ஓட்டினா.
உம் அசரவே இல்ல.
எப்போ சொன்னாலும் அவன் பாட்டு எடுத்து கார் ஓட்ட ஓட்டிட்டே இருந்தான்.
எப்ப வேணாலும் நிறுத்துவோம்,
வா போலாம்.
இடையில அம்மாவாதான் வந்து கஷ்டப்பட்டு மணிய வந்து நிப்பாட்ட சொன்னுச்சு.
போவோம், வருவோம். அதே மாதிரி. ஆமா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு கண்ணு எரியுமேன்னு எல்லாம் தூங்கிட்டாங்க. அப்புறம் நான் ஒரு ஆள் மட்டும் மணியை வந்து நான் ஒரு ஹாஃப் அன் அவர் கண்ணை மூடி ஒரு இடத்துல நிறுத்தியா தூங்கிட்டு அதுக்கப்புறம் போலாம். நான் அப்புறம் ஓகே நம்மான்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் நின்னுட்டு தான் அப்புறமேல் போனோம். ஓகே, பாய்.
ஓகே, மூணு நாள் ட்ரிப்பு சூப்பரா முடிஞ்சிச்சு. மணிக்கு thanks. Okay பாய்.
அடுத்த வீடியோல சந்திப்போம்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
சொல்லிட்டா மணி.
அடுத்த ட்ரிப்பு போகும்போது சந்திக்கலாம்.
ஆ அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்.
இனிமேல் எல்லாத்துக்கும் மணி வந்துருவான். பாய்.